ராமசாமி தூத்துக்குடியிலிருந்து பேசுறேன். அண்ணா, நான் ஒரு தொகுப்புரையா கொஞ்சம் வழங்கலாம்னு நினைக்கிறேன்.
நல்லா சொல்லுங்க, அதனால ஒண்ணும் இல்ல.
ஆஹ் அதாவது மூன்றாண்டு காலம் தொடர் முன்னெடுப்புகளால் தன்னந்தனியாக கலங்க கழகம் காக்க களைப்பின்றி களமாடி வருகிற கழகத்தின் வீறு கொண்ட வேங்கை அண்ணன் kcp அவர்களுக்கு என் மரியாதை கலந்த வணக்கம்.
ம்.
அண்ணனின் தனி ஒரு முயற்சியால் நடத்தப்படுகிற இந்த கூட்டு பங்கேற்பில் பங்கேற்று கழக வளர்ச்சிக்கு வளம் சேர்க்கும் கருத்துக்களை வழங்கியும் கேட்டும் வருகிற புரட்சி தலைவரின் பக்தர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். நத்தமிழ் மணக்கும் இந்த தமிழ் மண்ணில் வரலாற்று பக்கங்களில் மட்டுமல்ல, தமிழ் கூறும் நல்லுலக மக்களின் இதயங்களிலெல்லாம் காலத்தால் அழியாத அஜந்தா ஓவியங்களாக புரட்சி தலைவர் தந்த பெருங்குடையாம் கழகம் என்னும் பேர் அமைப்பை புதைத்துவிட புறப்பட்டிருக்கிற வடபுலத்தாரின் சூழ்ச்சியை முறியடிக்க நெருப்பு கனலென எழுந்து வா தமிழினமே, புது வெள்ளமான பொங்கி வா புரட்சி தலைவரின் படையே. முரசரியும் எங்கள் அண்ணன் kcp அவர்கள் நடத்தும் இந்த வேள்வியில் கலந்து கொண்டு கருத்து சொல்லும் நல்வாய்ப்பிற்கு நன்றி. கால புயலாலும் கடமை தந்த நெருக்கடியாலும் அண்ணன் kcp அவர்களை சந்திக்கும் வாய்ப்பினை பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபதில் தான் பெற்றேன். படையில் எப்போது சேர்ந்தேன் என்பதல்ல, படையில் எப்போது சேர்ந்தேன் என்பதல்ல வரலாறு, எத்தகைய வெற்றிக்கு நான் துணை நின்றேன் என்பதே வரலாறு. பூட்டிய இரும்பு கூட்டின் கதவுகள் திறக்கப்பட்டு விட்டது. சிறுத்தையே வெளியே வா. புறநானூற்றின் போர்ப்படை தளபதி அண்ணன் kcp அமைத்திருக்கும் இந்த தமிழ் பரணிக்கு புலியென செயல் செய்ய புறப்பட்டு வா என்று கூவி அழைக்கும் விதமாக என் கருத்துக்களை நான் முன்வைக்கிறேன். எத்தனையோ கருத்துக்கள் என் மனச்சோலைகளை பூத்து கிடந்தாலும் காலத்தின் தேவைக்கேற்ப பொங்கி வரும் சில கருத்துக்களை மட்டும் உங்கள் கவனத்தில் வைக்கின்றேன். இன்று நம் முன்னே நிற்பது மூன்று இலக்குகள் தான். புரட்சி தலைவரின் தொண்டர்களாகிய உங்களது வீர பார்வை இவற்றை மட்டுமே சுற்றி வட்டமிடட்டும். ஒன்று, பாசிச பிஜேபியின் அரவணைப்பில் நாம் அரசியல் களம் காண வேண்டுமா? தேர்தல் களம் காணுவது அவசியம் தானா? இரண்டாவது, விரிந்து கிடக்கும் தமிழ் மண்ணில் சிதறி கிடக்கும் புரட்சி தலைவரின் தொண்டர்களை ஒன்றிணைப்பது அவசியம் இல்லையா? மூன்றாவது, முறையான விதிகளை பின்பற்றி வலுவான ஒற்றை தலைமையை கொண்டு கழகத்தை கட்டி அமைக்க வேண்டியது எதிர்கால கழகத்தின் வளர்ச்சிக்கு தேவையானதல்லவா? இந்த மூன்று இலக்குகளை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டியிருக்கிறோம். முதலில் பிஜேபியோடு தேர்தல் கூட்டணி தேவைதானா என்றால் ஒரே வரியில் சொல்லிவிடலாம், சேராத இறந்த நிலை சேர வேண்டாம் என்று. ஆனால் இது ஒரு வரி விளக்கம் போதாது, விரிவான விளக்கம் சொல்லியாக வேண்டியிருக்கிறது. பாராளுவோர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே அந்த பாசிசவாதிகள், அவர்கள் நமக்கு இன ரீதியான வேறுபாடு, அவர்களுக்கும் நமக்கும் கலாச்சார ரீதியான மாறுபாடு உண்டு, சித்தாந்த ரீதியான உடன்பாடு கிடையாது. இவற்றையெல்லாம் கூட தேர்தல் கூட்டணிக்காக ஒதுக்கி வைத்து விட்டாலும் நம்மை அழித்துவிட்டு நம்ம அழிவின் சிம்மாசனத்திலே ஆட்சி ஆளலாம் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்களே, இவர்களோடு கூட்டணியா என்று புரட்சி தலைவரின் ஒவ்வொரு தொண்டனும் கேட்டுக் கொண்டிருக்கிறான். புரட்சி தலைவரின் மரணத்திற்கு பிறகு அவரது சமாதியில் நின்று, தலைவா உன் இறப்புக்கு பிறகும் இந்த கழகம் காப்போம் என்று வீர சபதமேற்று இந்த கழகத்தில் இன்றும் பீஷ்மர்களாக நடமாடிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா?
காக்க மதம் கொண்ட யானையின் காலடியில் நிற்காதீர்கள் என்று அண்ணன் kcp அவர்களே நீங்கள் அன்றே எச்சரித்தீர்கள். ஆனால் அதிகாரம் கண்ணை மறைத்த காரணத்தால் உங்கள் அந்த கபடதாரிகள் இப்போதாவது அவர்களை விழித்துக் கொள்ள சொல்லுங்கள், வீறு கொண்டு எழுந்திருக்க சொல்லுங்கள். காலம் இன்னும் கடந்து விடவில்லை. புரட்சி தலைவர் நம்மை கரை சேர்ப்பார். பாசிசவாதிகளை தூக்கி எறிய சொல்லுங்கள். புரட்சி தலைவர் என்ற மனிதனை மட்டும் உயர்த்தி பிடியுங்கள். அந்த ஒற்றை மனிதனின் ஒரு சொல் வார்த்தை போதும் நாம் வெற்றியை ஈட்டுவதற்கு, மதம் கொண்ட அந்த யானைகளை வீழ்த்துவதற்கு சினம் கொண்ட சிங்கங்களாக புரட்சி தலைவரின் தொண்டர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதை அண்ணன் kcp அவர்களே தயவு செய்து அவர்களுக்கு உணர்த்துங்கள். நீங்கள் உணர்த்துவீர்கள் நம்பிக்கையோடு தான் உங்கள் மத்தியில் நாங்கள் உரையாடி கொண்டிருக்கிறோம். நம்மை வீழ்த்த நினைப்பவர்களை எதிர்ப்போம், அழிக்க நினைப்பவர்களை ஒழிப்போம். ஏனென்றால் வீழ்ந்தால் எழுந்து விடலாம், அழிந்தால் அடங்கி விடுவோம் என்பதை அவர்களுக்கு உணர்த்துங்கள். கழகம் காக்கும் இந்த வேள்வியில் உங்கள் கடமையை செய்யுங்கள். அதிமுகவின் வெற்றியோடு புரட்சி தலைவரின் ஆட்சி இந்த தமிழ் மண்ணிலே ஏற்றி வைக்க நீங்கள் படை திரட்டுங்கள். உங்கள் படையின் முதல் வரிசை வீரராக நான் முதலில் நிற்பேன். ஆங்காங்கே சிதறி கிடக்கிற புரட்சி தலைவரின் தொண்டர்களை ஒருங்கிணைக்க தன்னலம் கருதாத தங்கள் ஒருவரால் மட்டுமே முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒவ்வொரு என்பதை அந்த நேரத்தில் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். அண்ணன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு வேண்டுகோள். ஒவ்வொரு தொகுதியிலும் கழக கண்மணிகள், புரட்சி தலைவரின் தொண்டர்கள் யாரை வேட்பாளராக செய்தால் வெற்றி கிட்டும் என்பதற்கான தொகுதி வாரியான கூட்டத்தை நடத்தி தகுதியான நபர்களை தேர்வு செய்து தமிழ் கூறும் நல்லுலகிற்கு அறிவியுங்கள். மாபெரும் இந்த பணியை நீங்கள் இன்று செய்வதால் நாளைய வரலாற்று பக்கங்களில் நீங்கள் இடம்பெறுவீர்கள். புரட்சி தலைவரின் தொண்டர்கள் உங்களை வாழ்த்துவார்கள். எதிர்கால புரட்சி தலைவரின் தொண்டர்கள் வலுவான ஒற்றை தலைமையில் கழகம் கட்டி அமைக்கப்படும். அப்போது உங்கள் வரலாறு பேசப்படும். வாழும் கட்சி இயக்கம் வாழும், நாடு வெற்றி முகத்தோடு வளரும். அதற்கான உங்களது அரும்பணி ஆரம்பமாகட்டும். படை நடத்தி செல்லுங்கள். வெற்றியோடு திரும்புவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இறைவன் உங்களுக்கு அளிப்பான் என்று நான் புரட்சி தலைவர் என்ற அந்த இதய தெய்வம் உங்களுக்கு அளிக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அண்ணன் அவர்களுக்கு நான் கடைசியாக சொல்வது என்னவென்றால், நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பதை போல தொகுதி வாரியாக வேட்பாளர்களை தேர்வு செய்கிற போது தூத்துக்குடி தொகுதி என்று நான் எடுத்துக்கொ நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறேன். தூத்துக்குடி மாவட்டம் என்று எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இன்றைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நீங்கள் இல்லாத நாங்கள் இல்லாத இப்படி புரட்சி தலைவரின் தொண்டர்கள் எல்லாம் ஒதுங்கி நிற்கிற இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த மாபெரும் அமைப்பு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு விளாத்திகுளம் தொகுதியில் மட்டுமே இருக்கிறது. இது எந்த தொகுதியிலும், கோவில்பட்டி தொகுதியில் இல்லை, தூத்துக்குடியில் இல்லை, ஓட்டப்பிடாரத்தில் இல்லை, சிறுவைகுண்டத்தில் இல்லை, திருச்செந்தூரில் இல்லை. காரணம், புரட்சி தலைவரின் தொண்டர்கள் சிதறி கிடப்பதும் பிஜேபி என்ற ஒரு பாசிசவாதிகளோடு கூட்டணி அமைப்பு அமைத்திருப்பதும் தான் இதற்கு காரணம். நாம் ஒன்று ஒன்றுபட்டு பிஜேபி என்ற அந்த பாசிசத்தை ஒதுக்கிவிட்டு நின்றால் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் என்பது உறுதி. ஆகவே அண்ணன் அண்ணன் kcp அவர்களே, நீங்கள் சொல்லியதை போல வேட்பாளர்கள் தேர்வு என்பது புரட்சி தலைவர் காலத்தில் நடந்ததை போல் இருக்க வேண்டும். வேறு எந்த வேண்டுமானாலும் யார் வேண்டாலும் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் உண்மையில் புரட்சி தலைவர் காலத்தில் மட்டும்தான் வேட்பாளர்கள் என்பவர்கள் புரட்சி தலைவரால், இயக்க இயக்க தொண்டர்களால், தொண்டர்களின் மனநிலையை அறிந்து யார் வேட்பாளர் என்று தேர்வு செய்யப்பட்டார்கள். அதே நிலை இன்றைக்கு தொடர வேண்டும். அந்த நிலை தொகுதி வாரியாக நடத்தப்பட்டு யார் வேட்பாளர் என்பதை மட்டும் தேர்வு செய்து சரியான வேட்பாளரை, வெற்றி பெறும் வேட்பாளரை, புரட்சி தலைவர் என்ற மாமனிதரை தூக்கி பிடித்துக் கொண்டு எங்களுக்கு வாக்களியுங்கள், நாங்கள் எம்ஜிஆரின் ஆட்சியை இந்த மண்ணிலே நிறுவுவோம் என்று எவனவனோ எம்ஜிஆர் பெயரை தெரியாதவன் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறான். எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவரின் புகழுக்கு சொந்தக்காரன் நாம் தூக்கி பிடித்தால் வெற்றி என்பது உறுதி, உறுதி. நாளைய வரலாறு நமக்கானது, நமக்கானது. அந்த படை நடத்துகிற தகுதி உங்களுக்கு இருக்கிறது என்றுதான் நாங்கள் நம்புகிறோம். இந்த தேர்தலில் அதை நீங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும் என்று என பணிவான வேண்டுகோளை உங்கள் மத்தியிலே வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராமசாமி, நீங்க பேசுறது பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் காலத்துல காளிமுத்து அண்ணன் வந்து கூட்டத்திலேயோ இல்ல பொதுக்குழுவிலேயோ பேசினார்னா எங்களுக்கெல்லாம் வந்து அப்படியே ரத்தம் வந்து அப்படியே சூடு ஏறிடும். அந்த மாதிரி வந்து கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கீங்க.
சரி,
நிச்சயமா நம்மை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, வேட்பாளர் தேர்வுங்கிறது எனக்கு அறிமுகமானவங்க தெரிஞ்சவங்களாகத்தான் இருக்கணும்னு இல்ல. அதிமுகவில் இருக்கிற இன்றைய அமைச்சர்களாக கூட இருக்கலாம்.
கண்டிப்பா
ஒருவேளை நம்ம என்ன வேண்டும் என்றால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி அந்த வேட்பாளரை எடுத்தார். இப்ப நம்ம வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நிச்சயமா இரவு பகல் பார்க்காம பயணிக்க முடியும். ஒரு மாதத்துல எல்லா தொகுதிகளுக்கும் நம்மால வந்து சுற்றுப்பயணம் செல்ல முடியும். அதுல எல்லாம் பிரச்சனையே கிடையாது. அந்தந்த தொகுதியில இருக்கிற அதிமுக தொண்டர்கள் ஒன்றுபட்டு யாரை சொல்கிறார்களோ இவர்தான் எங்களுக்கு வந்து வேட்பாளர் என்று அவர்கள் ஒருங்கிணைந்து முடிவெடுத்து பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வேண்டாம் என்கிறதை தைரியமாக நாம் அறிவித்து இந்த தேர்தல் களத்தை வந்து நம்ம சந்திச்சோம்னா எல்லா கட்சியும் மிச்சம் இருக்கிறவங்க நம்மளை தேடி ஓடியாருவான் கூட்டணிக்காக.
கண்டிப்பாக.
கூட்டணிக்காக அவர்கள் நம்மை தேடி வருவாங்க. இதுதான் நாம் செல்ல இருக்கிற பாதை. இதுல எடப்பாடி பழனிசாமி நம்மோடு வந்தாலும் இணைச்சுதான் செல்வோம் செய்வோம் செல்வோம். ஓ பன்னீர்செல்வம் வந்தாலும் இணைச்சுதான் செல்வோம்.
கண்டிப்பாக.
தினகரனும் சசிகலா வந்தாலும் கூட அவர்களால கூட இந்த இயக்கம் சேதாரப்படக்கூடாதுன்னு தான் நினைப்போம். ஆனா அவர்களுக்கு என்ன தகுதியான இடமோ அந்த இடத்துல அவர்களை நிறுத்தி வைப்போம்.
Very good, very good,
எல்லாருக்குமே அதுதான்.
very good, very good, very good, very good.
எல்லோரையுமே நாம வந்து ஒருங்கிணைத்து, அதாவது புரட்சி தலைவர் வந்து எங்களை எல்லாம் உருவாக்குகிற பொழுது சொன்னது, இந்த இயக்கம் ஒரு தொண்டனை கூட இழந்து விடக் கூடாது அப்படிங்கிறதான்.
கண்டிப்பாக, கண்டிப்பாண்ணா.
இந்த இயக்கத்திற்காக ரத்தம் சிந்தியவர்கள், உழைத்தவர்கள், வியர்வை சிந்தியவர்கள், தன் சொத்து பத்துக்களை இழந்தவர்கள், பல குடும்பங்கள்ல உயிர் தியாகம் வந்து செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த தொண்டர்கள் நலனை முன்னிறுத்தி அந்த தொண்டர்களால அந்தந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை அடையாளப்படுத்தினால் இதை ஒருங்கிணைத்து மீண்டும் அதிமுக ஆட்சியை நம்மால வந்து நிறுவ முடியும். அதை நோக்கி வந்து நம்ம பயணிப்போம். நல்லா நல்ல கருத்துக்கள் சொன்னீங்க ராமசாமி, ரொம்ப நன்றி.
ரைட் அண்ணா, அண்ணா ஒண்ணு சொல்லிடுறேன்.
ஒண்ணு ஒண்ணு அதான் நீங்க சொன்னீங்க, ஒருத்தரை கூட இழக்கக்கூடாது என்கிறதுல அதுல நம்ம தெளிவாக இருக்க வேண்டும். யாரையும் இழந்து விடக்கூடாது. அதை நீங்க புரட்சி தலைவர் வந்து புரட்சி தலைவருடைய ஆட்சி கலைக்கப்பட்ட போது அண்ணன் எட்மண்ட் ஜே ஆர் எட்மண்ட் அவர்கள் முதல் அன்றைக்கு அமைச்சராக இருந்து விலகிவிட்டார், கட்சி விட்டு விலகிவிட்டார். அவரோடு திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ஒன்றிய செயலாளர் கட்சி விட்டு விலகினார். புரட்சி தலைவர் அன்றைய மாவட்ட செயலர் கருப்பசாமி பாண்டியன் அவர்களுக்கு போன் செய்து நம்ம கட்சியை விட்டு எட்மண்ட் விலகிவிட்டார், அவரோடு ஒரு ஒன்றிய செயலாளர் போயிருக்கிறார், உடனடியாக அவரை பார் என்று சொல்லியிருக்கிறார். உடனே அவர் ஓடி போய் அவரை போய் பார்த்து எவ்வளவோ சமாதானம் பேசியும் அவரை சரி பண்ண முடியவில்லை. நைட்டு பன்னிரண்டு மணிக்குள்ள எனக்கு நீ அவரை சமாதானப்படுத்தி மாமல்ல ஆபீஸுக்கு போன் பண்ணு என்று சொல்லியிருக்கிறார். என்றால் எந்த அளவுக்கு அந்த தலைவன் ஒரு தொண்டனை கூட இழந்துவிடக் கூடாது என்பதிலே இருந்தானோ அந்த மாதிரி ஒரு தலைமையை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். உங்களிடம் அந்த பண்பை நான் பார்க்கிறேன். ஆகவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த படை திரட்டுங்கள், அந்த படை வெற்றி பெறும்.